ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வீடியோ போட்டு. சரி, இன்னைக்கு ஒரு பார்சல் ஒன்று வந்துருக்குது. இந்த பார்சல் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு முடிவு பண்ணியாச்சு. இந்த பா
இந்த பார்சல் நான் தான் வாங்கிட்டு வந்தேன். அது இந்த பார்சலில் என்னன்னே சொல்லலை.
இது என்னன்னே அவர் சொல்லவே இல்லை. என்னவா இருக்கும்னு வரும்போது கேட்டுக்கிட்டே வரேன், சொல்லவே இல்லை. சரி, என்னதான் இருக்குன்ட்டு வாங்க பாத்திரலாம்.
எப்போ பார்த்தாலும் எனக்கு பிடிக்காத ஐட்டமாக இருக்கும், உங்கள் பிடிச்ச ஐட்டமாக தான் வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்ததுனால இப்போ ஒரு பார்சல் வாங்கியிருக்கேன்.
எப்
பார்க்கட்டும், பிரித்து என்ன இருக்குன்னு பார்த்துக்கிட்டும்.
எப்படி எனக்கு பிடிக்காதான்னு வாங்கியிருப்பீங்க.
சரி, பிரித்து பாரு. பிரித்து பார்த்தா என்னன்னு தெரியுது.
இப்படி சொல்றத பார்த்தா ஏதோ எனக்கு பிடிச்ச மாதிரி தெரியுதே.
அது என்ன வெறும் டப்பா தான் இருக்குது.
குடு குடுன்னு ஆடுது வேற.
உள்ளே பாரு, ஏதாவது இருக்கும்.
சரி, என்னன்ட்டு பிரிச்சு பார்க்கலாம் வாங்க. பிரிச்சு பார்த்துடலாம். என்னன்னு எனக்கே தெரியல. சஸ்பெண்ட் சஸ்பெண்டா வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு.
பொம்மை தான் இருக்கும். பொம்மை வச்சு விளாடுற மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு.
பொம்மையா? கண்டுபிடிச்சிட்டேன், புல்லட் ஜாரு. கரெக்டா?
சரி, பிரித்து பாரு. பிரித்து பார்த்தா தான் என்னன்னு தெரியும்.
புல்லட் ஜார் கேட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். நான் சொன்னேன்னா அதே மாதிரி தான் புல்லட் ஜார் தான் வாங்கியிருக்கிறாரு. இங்க பாருங்க, புல்லட் ஜார். எனக்கு ரொம்ப நாளா இதை வாங்கணும்னு ஆசை. என்னோட ஃப்ரெண்ட் சென்னையில இருக்காங்க, ஜெயந்தி, அவங்க வாங்கிட்டாங்க. நல்லா இருக்குதுடி வாங்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் இவர்கிட்ட சொன்னேன் வாங்கி கொடுங்கன்னு. அதைத்தான் வாங்கியிருக்கிறார் புல்லட் ஜார். இது எப்படி யூஸ் பண்ணணும்லாம் எனக்கு தெரியாது.
இதை நான் வாங்கி கொடுத்துட்டேன். காசு அவங்கக்கிட்ட வாங்கி, உங்கள் ஃப்ரெண்டு சொன்னியே அவங்கக்கிட்ட காசை வாங்கி,
யாருக்கிட்ட? சென்னையில என் ஃப்ரெண்டு, அவங்க கிட்ட காசு வாங்கிக்குவா.
ஆமாம், அவங்கக்கிட்டே காசை வாங்கி என்கிட்ட கொடுத்துரு.
சென்னையில இருக்கிற ஃப்ரெண்டு கேட்டுக்கோங்க, இதை வாங்கி கொடுத்துட்டாரு. இதனுடைய அமௌண்ட் எவ்வளவோ அந்த அமௌண்ட்டை கொடுத்துருங்க. ஓகே,
உங்களால் தான் இந்த செலவு எனக்கு ஆகிருக்கு, அதனால் இந்த அமௌண்ட் எனக்கு வந்துடணும்.
சரி, அதெல்லாம் கொடுத்துருவாங்க. ம் சரி, இதை எப்படி யூஸ் பண்றதுன்ட்டு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணலாம். கொடுத்துருக்குறாங்க, இவ்வளவு குப்பை இருக்கு. ஒரு டைம் என்னோட ஃப்ரெண்டு வந்து வீடியோ வீடியோ காலில் வந்து இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு என்கிட்ட சொல்லி காமிச்சாங்க. இப்படி வச்சு
அடி பக்கம் திருப்பு. அது அதை அதை அடி பக்கம் நாலு ஸ்டார் இருக்கா?
இதில் போ
எங்கே வீலே ஒன்றுங்க. ஓ இருக்கா சார். ம்,
இது வந்து இந்த கவர்லாம் நம்ம பிச்சு தூக்கி எறிஞ்சிடலாம். இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ம் இப்போ பாருங்க, இது வந்து இதில் போடணும்னு நினைக்கிறேன். பெல்ட்டு
அதை போட்டுட்டு அதில் போட்டால் தான் வெளியே எதுவும் கசியாதுன்னு நினைக்கிறேன். அதுக்காக அந்த வாசர், அது வந்து ஒரு வாசர்.
அதுதான் ம் போட்டு இதில் தான் சொன்னாங்க நாலு மிளகு போட்டால் கூட நல்லா சூப்பராக அரையுதுன்னு சொன்னாங்க. நம்ம செக் பண்ணி பார்த்துடலாமா? இப்படி தானே இப்படி தானே ஆ இப்போ நம்ம செட் பண்ணியாச்சு.
ம் செக் பண்ணி பார்த்துடலாம் வாங்க. ம்
இதில் நம்ம என்ன போட்டு அரைக்கலாம் என்ன போட்டு அரைக்கலாம் நீங்களே சொல்லுங்கள்.
மிளகு போட்டு அரைச்சா வருமா? நைஸ் ஆயிருமா?
ம் நாலே மிளகு போடுறேன்.
சரி, அதை போட்டு வேணால் அரைச்சி பார்க்கலாம்.
நாலு மிளகு போடுறேன். நாலு மிளகு போட்டு அரைச்சி பார்க்கலாம் எப்படி அரையுதுன்னு. அரைச்சிட்டு இங்கே பாருங்கள், இதே இது நான் வீட்டில் அந்த ஜாரை வந்து குழம்பு ஏதாவது நான் வச்சு வச்சு அரைச்சேன்னா இது வந்து அப்படியே தான் வைக்க முடியும். என்ன ஜார்லேயே வைக்கிறோன்னு நீங்கள் திட்டுவீங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. நம்ம அரைச்சி இப்படி கமுத்திட்டு இந்த பிளேடை கழட்டி அப்படியே நம்ம இப்போ இதுக்கு மூடியும் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஜாராக இருந்தால் அப்படியே அந்த ஜாரில் எதாக இருந்தாலும் அரைச்சிட்டு அப்படியே வச்சிருவேன். இது வந்து அப்படி இல்லை, நம்ம வந்து அந்த பிளேடுல இருந்து கழட்டி நம்ம இதில் வச்சு அப்படியே நம்ம வச்சிடலாம். இது அப்படி நிற்கும் தானே. ஆ அப்படியே வச்சிடலாம்.
இதை வந்து நாங்கள் கடையில் போய் எவ்வளோ கே எவ்வளோன்னு கேட்டோம். ஆனால் ஒரே ஒரு ஜார் மட்டும் நானூற்றம்பது ரூபான்னாங்க.
இது மட்டும்
ஆனால் இப்போ மீஷோவில் இதை வாங்கியிருக்கோம், முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் ரெண்டுமே சேர்ந்து.
முந்நூற்றி இருபத்தஞ்சு தானே?
ஆமாம், முந்நூற்றி இருபத்தஞ்சி தான். நீங்களும் மீஷோவில் இதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயில் கிடைக்கும்.
முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயில இந்த இவ்வளோ பெரிய ஜாரும் இந்த சின்ன ஜாரும் ரெண்டு ஜார் கொடுத்துருக்குறாங்க. என்னோட ஃப்ரெண்டு சென்னையில் நானூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க.
இது முந்நூற்றி இருபத்தஞ்சி தான். உங்களுக்கு இதில் என்ன க அந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கும் போடுறோம், நீங்களும் போய் செக் பண்ணி பார்த்துங்க, வேணால் வாங்கிக்கலாம்.
பரவாயில்லையா இப்போ? ம் ஏதாவது அமௌண்ட் ஏதாவது கம்மி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கே எங்களுக்கு கிடச்சிருக்குது.
ரெண்டுமே சேர்ந்து ஒரு ஜார் மட்டுமே நானூற்றம்பது ரூபா சொன்னாங்க.
ரெண்டுமே கடையில் போய் கேட்டதுக்கு ஒரு ஜார், இந்த ஒரு ஜார் மட்டும் நானூற்றம்பது ரூபா சொன்னாங்க. நான் அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி நானூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க, நீ எனக்கு வாங்கி அனுப்பிவிடுன்னு சொன்னேன். அப்புறம் என்னோட ஹஸ்பண்டே பார்த்து பார்த்து ஆர்டர் பண்ணிட்டார் என்கிட்ட சொல்லாமலே.
சரி, இப்போ வாங்க அரைச்சி பார்க்கலாம் எப்படி அரைக்குதுன்னு.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகு நான் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். இந்த மிளகை தான் போட்டு அரைச்சி செக் பண்ண போகிறோம் எப்படி அரைக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நிறைய டஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சோன்னா மிளகு அரைக்கும் போது ஈரமாயிரும். அதனால இதை அரைச்சி வேஸ்ட் தான், கீழே கொட்டிடலாம். சும்மா கொஞ்சம் மிளகு தானே, சும்மா எமர்ஜென்சிக்கு சும்மா ஒரு நாலு மிளகு போட்டு நான் உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன். எங்கள் மிக்சிக்கு நல்லா செட் ஆயிடுச்சு இந்த ஜார். இப்போ அரைக்குதான்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் என் ஃப்ரெண்டு சொ சொன்னாங்க, நாலு மிளகு போட்டால் கூட சூப்பராக அரையுதுடி, நீ வாங்கி யூஸ் பண்ணுடின்னு சொன்னாங்க. ஜெயந்தி சிஸ்டர், இங்கே பாருங்க, மிளகு நான் ரெண்டு வாட்டி அரைச்சிட்டேன். ஆனால் எப்படி அரைச்சிருக்கு பாருங்க, திப்பி திப்பியாக தான் இருக்குது.
என்னன்னு தெரியல. நாலு மிளகு போட்டால் கூட சூப்பராக அரைக்குன்னு சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், இது ஏன் இந்த மாதிரி தூள் ஆகலைன்னு. சரி, நாளைக்கு நான் குழம்பு வைக்கும்போது எப்பவும் போல் தேங்காயெல்லாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி நான் அரைச்சி பார்த்துக்கிறேன். அப்போ நல்லா அரைதான் என்னன்ட்டு அந்த மாதிரி நான் அரைச்சி பார்த்துக்கிறேன். இப்போ அவ்வளோதான், அரைச்சி காமிச்சாச்சு. ஆனால் இது வந்து பொடி ஆகலை, என்னன்னு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அழகான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து மிளகெல்லாம் இந்த மாதிரி வந்து நைஸாக ஆகலை, இதெல்லாம் எந்த மாதிரி அரைக்கணும் அப்படின்றத நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள். நாளைக்கு நான் வந்து குழம்புக்கு தேங்காயெல்லாம் அரைச்சி பார்க்குறேன். எப்பவும் போல் நல்லா அரையுதான்னு செக் பண்ணிக்கலாம். ஜூஸ்லாம் அரை அரைச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.